அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிக முக்கியமான ஆன்மீக பரிகார பதிவு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மக்களே, கர்ம வினையை மாற்றும் எளிய பரிகாரம், அதி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்று கொள்ளுங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த மனித பிறவியானது நாம் முன் ஜென்மத்தில் செய்த நல்ல தீய பலன்களின் தொகுப்பே. அரசன் முதல் ஆண்டி வரை அவரவர் தகுதிக்கு ஏற்ப எல்லோருக்கும் பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனை இல்லாத மனிதன் என்பவன் இங்கு யாருமே இல்லை. பணம் இருந்தால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும் என்றாலும் பணம் இருப்பவருக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. பிரச்சனைகள் எல்லோருக்கும் இருந்தாலும் அது எந்த அளவு உள்ளது என்பதை பொறுத்தே வாழ்வில் இன்பம் துன்பம் நிர்ணயிக்கப்படுகின்றது. தேவைக்கேற்ற பணம், நிம்மதியான குடும்பம், நோய் நொடி, கடன் எதிரி இல்லாத வாழ்க்கை, படுத்தால் சட்டென தூங்கும் நிலை, ஏழையாயிருந்தாலும் இவை அமைய பெற்றவனே நிச்சயம் யோகக்காரனே. ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த அமைப்பு கிடைக்கின்றது. அவர்களுக்கும் பணக்காரன் ஆக வேண்டும் என்ற ஆசை உள்ளது. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வதே பெருமை. இருந்தாலும் அவரவர் தகுதிக்கேற்ப பிரச்சனைகள் இருக்கவே செய்கின்றன. அனைத்து தோஷங்களையும் நீக்கும் மிக எளிய பரிகாரம் ஒன்று உள்ளது. பின்பற்றி பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். வேலை இல்லை, வேலையில் உயர்வு இல்லை, திருமணம் ஆகவில்லை, குழந்தை இல்லை, கடன் வாட்டுகிறது, நோயால் பிரச்சனை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு என இவற்றை சுற்றியே எல்லோருக்கும் பிரச்சனை உண்டாகின்றது.
மிக எளிய தீர்வு.
அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்து
தலைக்கு ஸ்நானம் பண்ணிண்டோ.
விடியற்காலை நாலு முப்பது மணிக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் குல தெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் உங்களுக்கு தெரிந்த மந்திரம் மூலமும் அல்லது மனதார வேண்டியோ வருவது மிக நல்ல பலனை அளிக்கும். சுந்தரகாண்டம் படிக்கலாம். அனைவருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தினசரி சூரியன் உதயமாகும் வரை மனதை ஒருநிலைப்படுத்தி கடவுளை வழிபட்டு வர எப்பேற்பட்ட துன்பமானாலும் அதற்கு ஏற்ப ஒரு விடிவு பிறக்கும். குறிப்பாக லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வருவது சிறப்பு. தினமும் குறைந்தது நூற்றி எட்டு தடவை அந்த நேரத்தில் ஸ்ரீராம ஜெயம் எழுதி வருவது மிக நல்ல பலனை அளிக்கும். அசைவம் சாப்பிடுவோரும் மற்ற தீய பழக்கங்களை வைத்திருப்போரும் நிச்சயம் அதை விட்டுவிட்டு மனம் ஒன்றி இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் வரும். இங்கு நாற்பத்தெட்டு நாட்கள் நூற்றி எட்டு நாட்கள் என குறிப்பிடப்படவில்லை. அதை வாழ்வின் ஒரு அங்கமாக எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். அதிகாலை சூரிய உதயம் ஆகும்போது சூரியனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. சூரிய உதயமாகும் முன்பு வீட்டை பெருக்கி வாசலில் கோலமிட்டு வெங்கடேஸ்வர சுப்பிரபாதமும் கந்த சஷ்டி கவசம், அபிராமி அந்தாதி, சிவபுராணம் போன்றவற்றை வீடுகளில் ஒலிக்க செய்யலாம். மாலை வேளை வீடுகளில் நெய் விளக்கு ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை மனதை ஒருநிலைப்படுத்தி பூஜை செய்து வர நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டு. குறிப்பாக வீட்டின் பூஜை அறையில் என் நேரமும் அகல் விளக்கு எரிந்து கொண்டிருப்பது வீட்டில் எதிர்மறையான சக்தி நுழைவதை தவிர்க்கும். ராமநாமம் ஒலிக்கும் இடத்தில் தோஷம் அண்டவே அண்டாது, விதியும் வினை பயனும் மாறும். இது போக அந்த நாளின் நட்சத்திர அதிபதியையும் திதியையும் வழிபட்டு வந்தால் அது நிச்சயம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உதாரணமாக திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவபெருமானையும் ஏகாதசி திதியில் பெருமாளையும் வழிபட்டு வர புண்ணியம் பெற்று மன நிம்மதியும் கிடைக்கும். குறிப்பிட்ட அந்த நாளின் அதிபதியை வழிபடுவது சிறப்பு. அந்த நாள் இனிய நாளாக மாறும். இந்த வழிபாட்டு முறையை பரிகாரமாக நினைத்து செய்ய வேண்டாம். அதை வாழ்வில் ஒரு பகுதியாக செய்து வர நிச்சயம் மாற்றம் உண்டு. உரு ஏற கருமாறும், கரு மாறினால் கர்ம வினை தீரும். முயற்சித்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.